அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 6/9/2024 ஆவணி மாதத்தின் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம் சுக்கிரகோரை நேரம். இன்று இரவு வரக்கூடிய சுக்கிரகோரை நேரமான 8 to 9க்குள்ள இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக பஞ்சமி திதியில் சிறப்பு யாக வேள்வி நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த யாக வேள்வியின் போது குங்கும அர்ச்சனை செய்கிறோம். அந்த குங்கும அர்ச்சனையில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று இரவு சப்போஸ் உங்களால் இன்னைக்கு நைட்டு செய்ய முடியலன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம், தவறு கிடையாது. சுக்கிரகோரை நேரத்தில் செய்யணும். ஒரு கண்ணாடி பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. டம்ளரில் அல்லது பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாத்திரம் தான் ரொம்ப சிறப்பு. இல்லை அப்படின்னா பித்தளை, வெண்கலம் அதை மாதிரி பாத்திரங்கள் எடுத்துக்கோங்க. சில்வர், பிளாஸ்டிக் வேண்டாம். சுக்கு ஒரு துண்டு சுக்கு, 3 ஏலக்காய், இது ரெண்டையும் நல்லா தூளாக்கிக்கோங்க. நல்லா பவுடராக அரைக்க முடியலைங்க, கொஞ்சம் 1-2 இருந்துச்சு பரவாயில்லையானா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. அதை எடுத்து ஒரு ஸ்பூனில் வச்சு அந்த தண்ணீரில் போட்டு நல்லா கலக்குங்க. கலக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்தை நோக்கி வேண்டிட்டு கலந்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் சுக்கரஹோரை நேரத்தில் வச்சுருங்க. அதன் பிறகு எடுத்து கொண்டுட்டு போய் அந்த 8 to 9 சுக்கரஹோரை நேரத்தில் அங்கே வெளியில் இருக்கட்டும், அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் தலையணைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அந்த தண்ணீரை நிலைவாசல் கோலமிடமிடம் அம்மி வைத்திருக்கக்கூடிய இடங்கள்லாம் போய் தெளிச்சு விடுங்க. கண்டிப்பாக உங்கள் தீராத கடன் தீர்வதற்கான சூழல் உண்டாகும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சுக்கும் ஏலக்காயும் சிறிதளவு போட்டால் போதும். இந்த இரண்டு பொருளும் தண்ணீரோடு ஒன்றாக சேரும் போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட கடனும் தீரும், பணவசியம் உண்டாகும். தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.